ஆன்மநேய உறவுகளுக்கு வந்தனம். Arutperunjothi Arutperunjothi தனிப்பெரும் கருணை Arutperunjothi. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயம் எல்லாம் ஓங்குக. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, thiruarutpa ஆறாம் திருமுறையில் Arutperunjothi அகவல்ல 81வது லைன்ஸ்லேருந்து 90வது லைன்ஸ் வரையும் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள 80 லைன்ஸ் ஏற்கனவே உள்ள பழைய வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம், தேவைன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அந்த லைன்ஸை எப்படி படிக்கலான்னு பார்த்துடலாம். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் Arutperunjothi. ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்வதற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் Arutperunjothi. வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை Arutperunjothi. இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை Arutperunjothi. கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை Arutperunjothi. வாங்க இப்போ டூ டூ லைன்ஸாக பொருள் பார்த்துருவோம். மனாதிகட்கு அரிய மதாதீத வெளியாம் அனாதி சிற்சபையில் Arutperunjothi. மனாதினா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இது எல்லாமே சேர்ந்தது தான் மனாதி. அந்த மனாதிக்கும் அரிய மதாதீத, மதாதீதனா வேதாந்தம், சித்தாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், போதாந்தம், கலாந்தம், இந்த எல்லாத்துக்குமே இந்த எல்லாமே மதாதீதம். இந்த மதாதீத எல்லாத்தையும் கடந்து எட்டாத பொருளாய் அனாதியாய் விளங்கும் சிற்சபையில் இருக்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறதான் இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து ஓதி நின்று உணர்ந்து உணர்ந்து உணர்வதற்கு அரிதாம் ஆதி சிற்சபையில் Arutperunjothi. ஃபர்ஸ்ட் லைன்ல வந்து மனதால் உணர முடியாது, மதத்தாலேயும் உணர முடியாது, உணர முடியாத அரிய சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனேன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ வந்து நம்ம என்னதான் நூல்களை படித்தாலும் ஓதி ஓதி நின்றாலும் உணர ட்ரை பண்ணாலும் உணர்ந்து உணர்ந்து உணர்வதற்கு அரிதாம் அப்படி நம்ம உணர்ந்தாலுமே அது எல்லாத்துக்குமே அரிதானதை, அதாவது எட்டாத பொருளாய் விளங்கும் ஆதி சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து வாரமும் அழியா வரமும் தரும் திரு ஆரமுதாம் சபை Arutperunjothi. வாரம்னா அன்பு. இறைவன் சொல்றது என்னன்னா, ஜீவர்களிடத்தில் தயவு, பிரபஞ்சத்திலிடத்த வெறுப்பு, கடவுளிடத்துல அன்பு அப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கடவுளிடத்துல நம்ம அன்பு காட்டும் போது அழியாத வரம் தருகின்ற அழிவில்லாத ஆரமுதம் என்றால் அழிவில்லாத அமுதம், அழியாத வரம் தருகின்ற அழிவில்லாத அமுதத்தை தருகின்ற சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறத இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். அடுத்து இழியா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை Arutperunjothi. அதாவது இழியா பெருநலம்னா என்னன்னா, கேவலமில்லாத வாழ்க்கை, அதாவது பிறர் தூற்றாமல் வாழ்றது, நோயற்ற வாழ்வு, பயமற்ற வாழ்வு, பக்தி கொண்ட உள்ளம், தான தர்மங்களால் கிடைக்கும் புண்ணியம், இதுதான் இழியாமல் வாழ்றது, அதாவது கேவலம் இல்லாமல் வாழ்றது, அதுதான் இழியா பெருநலம். அந்த இழியா பெருநலம் எல்லாத்தையும் கொடுக்கின்ற அழியாத சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறதா இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள்.
கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை Arutperunjothi. கற்பம்னா காலங்கள், அதாவது கிரேதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் ஆகிய நான்கு காலங்களோட அதாவது நான்கு யுகங்களோட மொத்த கால அளவை தான் கற்பம்னு சொல்றாங்க. அந்த கற்பம், அந்த காலங்கள் பல பல கலியினும், அதாவது நிறையா வந்து வந்து போனாலுமே அழிவுறா அற்புதம் தருகின்ற சிற்சபையில் விளங்கும் Arutperunjothi இறைவனே அப்படிங்கிறது தான் இந்த டூ லைன்ஸ்க்கான பொருள். பேலன்ஸ் உள்ள லைனை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. திருச்சிற்றம்பலம். இன்புற்று வாழ்க வளமுடன்.